ட்ரிப்போலி பிளட்டூன் என்கின்ற பெயரில் ஸ்ரீலங்கா இராணுவ புலனாய்வு பிரிவு உருவாக்கியிருந்த கொலை குழு பற்றி உண்மைகள் என்கின்ற இந்த நிகழ்ச்சியில் இதுவரை வெளிவராத பல ரகசியங்களை வெளிப்படுத்தி வருகின்றோம். ட்ரிப்போலி பிளட்டூன் என்கின்ற பெயரில் தமிழ், முஸ்லீம், சிங்கள ஆயுத குழுக்கள் தனித்தனியாக இயக்கப்பட்டு வந்தது பற்றியும் பார்த்திருந்தோம். ட்ரிப்போலி பிளட்டூன் என்கின்ற கொலைக்குழுவின் செயற்பாடுகள் பற்றிய தகவல்கள் தெரிந்தவர்கள் அந்த குழுவில் இருந்து அந்நியப்பட முனைந்தால் திட்டமிட்டு அவர்கள் படுகொலை செய்யப்பட்டு வருவது பற்றியும் விரிவாக பார்த்திருந்தோம். ட்ரிப்போலி பிளட்டூனின் ஒரு முக்கிய உறுப்பினரை அந்த குழு எப்படி படுகொலை செய்தது என்கின்ற மற்றொரு ரகசியத்தை தான் இன்றைய உண்மைகள் நிகழ்ச்சியினூடாக உலகத்தின் பார்வைக்கு கொண்டு வர இருக்கின்றோம். அந்த இளைஞனின் பெயர் ஹனிஃபா முகமது அம்ஜத். கல்முனை மருதமுனையைச் சேர்ந்தவர். அம்ஜத் என்ற அந்த இளைஞனை இன்னும் குறிப்பாக யார் என்று விவரிப்பதானால், இரண்டாயிரமாம் ஆண்டின் நடுப்பகுதிகளில் டிஎம்விபி என்கின்ற கருணாகுழுவின் பேச்சாளராகவும் பிள்ளையானின் பிரத்யேக தொடர்பாளராகவும் கடமையாற்றிக் கொண்டிருந்த அசத் மௌலானாவின் நெருங்கிய உறவினர்தான் இந்த அம்ஜத். அசத் மௌலானா இபிஆர்எல்எஃப் பின்புலத்தை கொண்டவர். பின்னர் இபிடிபியுடன் நெருங்கி பணியாற்றியவர். ஸ்ரீலங்கா ராணுவ புலனாய்வு பிரிவு ட்ரிப்போலி பிளட்டூனின் ஒரு அங்கமாக டிஎம்விபியை உருவாக்கிய போது அதில் பிள்ளையானுக்கு துணையாக இணைக்கப்பட்டவர்தான் இந்த அசாத் மௌலானா. ஸ்ரீலங்கா புலனாய்வு பிரிவினருக்கும் டிஎம்விபி அமைப்புக்கும் இடையிலான தொடர்பாளராக செயற்பட்டவரும் இந்த அசாத் மௌலானா தான். பிள்ளையானை முன்னிறுத்தி டிஎம்விபியினுடைய அத்தனை சமூக விரோத காரியங்களையும் நேரடியாக செயற்படுத்தியவர் இந்த அசாத் மௌலானா என்றுதான் தற்பொழுது தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இலங்கையை உலுக்கிய ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் பின்னணியிலும் இந்த அசாத் மௌலானா முக்கிய வகிபாகம் வகித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அசாத் மௌலானாவின் நெருங்கிய உறவினரான அம்ஜத்தும் டிஎம்விபி என்கின்ற கருணா குழுவில் இணைக்கப்படுகின்றார். அசாத் மௌலானாவின் பிரத்யேக மெய்ப்பாதுகாவலராக அம்ஜத் அந்த காலகட்டத்தில் கடமையாற்றி வருகின்றார்.
அசாத் மௌலானாவுடன் அம்ஜத் மிக நெருக்கமாக செயற்பட்டதன் காரணமாக டிஎம்விபிக்கும் இராணுவ புலனாய்வு பிரிவுக்கும் இடையிலான அத்தனை தொடர்புகளும் அம்ஜத்திற்கு நன்றாக தெரியும். எந்தெந்த இராணுவ அதிகாரி டிஎம்விபி அமைப்புக்கு உத்தரவுகளை பிறப்பிப்பது, அந்த காலகட்டத்தில் டிஎம்விபி மேற்கொண்ட எந்தெந்த படுகொலைகளுக்கு எந்தெந்த இராணுவ அதிகாரிகள் திட்டங்களை தீட்டிக் கொடுத்தார்கள், உத்தரவுகளை பிறப்பித்தார்கள் என்பது உட்பட ஸ்ரீலங்கா இராணுவ புலனாய்வு பிரிவு மற்றும் முக்கிய அரசியல்வாதிகளுக்கும் டிஎம்விபி அமைப்புக்கும் இடையிலான முக்கிய தொடர்புகள் அத்தனையும் அம்ஜத்துக்கு நன்றாகவே தெரியும். இந்த பின்னணியில் தான் அந்த சம்பவம் ஏறாவூரில் நடைபெறுகின்றது. அம்ஜத் டிஎம்விபியில் செயற்பட்டுக் கொண்டிருந்த காலகட்டத்தில் அம்ஜத்துடன் கூட செயற்பட்டுக் கொண்டிருந்த ஏறாவூர் ஆறுமுகத்தான் குடியிருப்பைச் சேர்ந்த கணேஷ் என்று அழைக்கப்பட்ட கணபதி பிள்ளை வசந்தகுமார் என்கின்ற மற்றொரு டிஎம்விபி உறுப்பினருடைய சகோதரியுடன் அம்ஜத்திற்கு காதல் ஏற்படுகின்றது. கணபதி பிள்ளை ரசிகா என்கின்ற அந்த பெண்ணை அம்ஜத் திருமணமும் செய்து கொள்ளுகின்றார். திருமணம் முடிந்ததும் அம்ஜத் டிஎம்விபி செயற்பாடுகளில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கின்றார். அம்ஜத்தின் மனைவி கர்ப்பமாக இருக்கின்ற நிலையில் அம்ஜத்தை களத்தை விட்டு அகற்றும்படியான முடிவு ஸ்ரீலங்கா இராணுவ புலனாய்வு பிரிவினரால் எடுக்கப்படுகின்றது. அம்ஜத்தை கொலை செய்யும்படியான அந்த ப்ரொஜெக்டை அவர்கள் டிஎம்விபியினரிடம் ஒப்படைக்கவில்லை. மாறாக அந்த நேரத்தில் ட்ரிப்போலி பிளட்டூனின் மற்றொரு அங்கமாக ஏறாவூர் பிரதேசத்தில் செயற்பட்டு வந்த ஒரு குழுவிடம் ஒப்படைக்கின்றார்கள். ட்ரிப்போலி பிளட்டூனின் செயற்பாட்டு ரகசியங்கள் பலவற்றை அறிந்திருந்ததன் காரணமாகத்தான் அம்ஜத் கொல்லப்படுகின்றார் என்ற தோற்றப்பாடு வெளியே தெரியாமல் அம்ஜத் மீதான படுகொலை ஷரியா சட்டம் என்கின்ற பேரில் ஏறாவூரில் வைத்து அரங்கேற்றப்படுகின்றது. மனங்களை உறைய வைக்கக்கூடிய அம்ஜத்தின் படுகொலை இப்படித்தான் நடைபெறுகின்றது. டிஎம்விபி செயற்பாடுகளில் இருந்து ஒதுங்க ஆரம்பித்திருந்த அம்ஜத் ஏறாவூரில் உள்ள அஜ்வத் என்ற ஒருவருடைய மோட்டார் சைக்கிள் கராஜில் பணிபுரிய ஆரம்பித்தார். அந்த நேரத்தில் ஏறாவூரில் ட்ரிப்போலி பிளட்டூன் இஸ்லாமிக் சென்டர் என்ற பெயரில் செயற்பட்ட பதினேழு பேர் கொண்ட ஒரு குழுவை அடிப்படையாக வைத்து இயங்கிக் கொண்டிருந்தது. ஷரியா சட்டங்களை நடைமுறைப்படுத்துவதாக வெளியே கூறிக்கொண்டு ஏறாவூரில் செயற்பட்டுக் கொண்டிருந்த ஒரு அடிப்படைவாத குழுதான் ட்ரிப்போலி பிளட்டூனின் இஸ்லாமிக் சென்டர் என்ற அந்த அமைப்பு. அந்த குழுவின் தலைவரின் பெயர் இஸ்மாயில் இசாக். அம்ஜத்தை கொலை செய்யும்படியான உத்தரவு இஸ்மாயில் இசாக்கிற்கு கிடைக்க அதனை நடைமுறைப்படுத்தும் பணி மோட்டார் சைக்கிள் கராஜ் உரிமையாளர் அஜ்வத்தூடாக அரங்கேறுகின்றது.
இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பத்தாம் திகதி அம்ஜத்தை விருந்துக்கு வரும்படி கராஜ் உரிமையாளர் அஜ்வத் அழைக்கின்றார். ஏறாவூரைச் சேர்ந்த ரஹமத்துல்லா என்பவரது வீட்டில் விருந்து ஏற்பாடு செய்யப்படுகின்றது. வேறு சில நண்பர்களும் அந்த விருந்துக்காக ரஹமத்துல்லாவின் வீட்டுக்கு செல்கின்றார்கள். அம்ஜத்துடன் கூட அன்றைய தினம் விருந்துக்கு சென்றவர்கள் அத்தனை பேரும் ட்ரிப்போலி பிளட்டூனின் ஏறாவூர் செயற்பாட்டுக் குழுவான இஸ்லாமிக் சென்டர் என்ற பெயரில் செயற்பட்டு வந்த அமைப்பைச் சேர்ந்தவர்கள் என்பது அப்பொழுது அம்ஜத்திற்கு தெரிந்திருக்கவில்லை. ரஹமத்துல்லாவின் வீட்டுக்கு விருந்து சாப்பிடச் சென்ற அம்ஜத் அங்கு உணவு உட்கொண்டபடி இருக்கின்ற நேரத்தில் அவருடன் இணைந்து விருந்து உட்கொண்ட மற்றையவர்கள் திடீரென்று அம்ஜத் மீது பாய்ந்து அம்ஜத்தை பிடித்தெடுத்து அமுக்கி கதிரையில் வைத்து கட்டுகின்றார்கள். அதன் பின்னர் அம்ஜத்தின் கழுத்தை அறுத்து அவரை கொலை செய்கின்றார்கள். சாகுல் ஹமீத் அப்துல் சமாட், வெள்ளைத்தம்பி ரஹீம், முகமது இஸ்மாயில் நஜீம், செயின் லாப்தீன், ஜமால்தீன் ஜலீல் மற்றும் இஸ்மாயில் ஈசாக் போன்றவர்களே அந்த காரியத்தை செய்ததாக கூறப்படுகின்றது. அதன் பின்னர் அம்ஜத்தின் துண்டிக்கப்பட்ட தலையையும் உடலையும் சையது முகமது ஃபலீல் என்பவரிடம் ஒப்படைக்கின்றார்கள். ஏறாவூர் தளவாய் எல்லையில் அம்ஜத்தின் துண்டிக்கப்பட்ட தலையையும் ஏறாவூர் சவுக்கடி எல்லை பிரதேசத்தில் அம்ஜத்தின் உடலையும் முகமது ஃபலீல் புதைக்கின்றார். சில தினங்களின் பின்னர் புதைக்கப்பட்ட உடலை நாய்கள் மோப்பம் பிடித்து தோண்டியதைத் தொடர்ந்து ஸ்ரீலங்கா காவல்துறையினர் அம்ஜத்தின் தலையையும் முண்டத்தையும் மீட்டெடுக்கின்றார்கள். இதற்கிடையில் காணாமல் போன தனது தங்கையின் கணவனான அம்ஜத்தை தேடிச் சென்ற கணேசும் ஏறாவூரில் வைத்து இதே குழுவினரால் படுகொலை செய்யப்படுகின்றார். அவரது உடல் இன்று வரை கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆனால் கணேசின் உடல் புதைக்கப்பட்டுள்ள இடம் தொடர்பான தகவல்கள் எமது ஊடகவியலாளர்களுக்கு கிடைத்துள்ளது. இஸ்லாமிக் சென்டர் என்ற பெயரில் ஏறாவூர் பிரதேசத்தில் செயற்பட்ட அந்த ஆயுதக்குழு செய்த இருபதற்கும் அதிகமான படுகொலைகள் பற்றிய அத்தனை தகவல்களும் பெயர்கள், நேரம், இடம் என்கின்ற அடிப்படையில் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அந்த குழுவில் அங்கம் வகித்த அந்த பதினேழு நபர்களின் புகைப்படங்கள், விவரங்கள், அவர்களில் சிலருக்கு காலப்போக்கில் என்ன நடந்தது, அவர்கள் தற்பொழுது எங்கு இருக்கின்றார்கள் போன்ற தகவல்களையும் எமது ஊடகவியலாளர்கள் திரட்டி வைத்துள்ளார்கள். உரிய முறையில் விசாரணைகள் நடைபெறுகின்ற பட்சத்தில் கணேசின் உடல் புதைக்கப்பட்டுள்ள இடத்தை அடையாளம் காண்பிக்க முடியும் என்பதுடன் இஸ்லாமிக் சென்டர் என்ற பெயரில் செயற்பட்ட அந்த அமைப்பு தொடர்பான தகவல்களை தருவதற்கு முடியும் என்பதையும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக கூறி வைக்க விரும்புகின்றோம்.
இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்வதற்கு முன்னதாக இரண்டு மேலதிக தகவல்களை இங்கு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். முதலாவது, அம்ஜத்தின் கொலைக்கு தலைமை தாங்கியவரும் ட்ரிப்போலி பிளட்டூனின் ஒரு அங்கமாக செயற்பட்ட இஸ்லாமிக் சென்டர் என்ற அமைப்பின் தலைவருமாகிய இஸ்மாயில் இசாக் தற்பொழுது வெளிநாடு ஒன்றுக்கு தப்பிச் சென்று விட்டார். கடந்த செப்டம்பர் மாதம் நான்காம் திகதி கட்டுநாயக்க விமான நிலையத்தின் ஊடாக அவர் தப்பிச் சென்று விட்டதாக தகவல்கள் கிடைத்துள்ளன. ஸ்ரீலங்கா ராணுவ புலனாய்வு பிரிவின் சில அதிகாரிகளே அவரை கட்டுநாயக்க விமான நிலையம் ஊடாக வெளிநாடொன்றிற்கு அனுப்பி வைத்துள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதேபோன்று அம்ஜத்தின் படுகொலையில் சம்பந்தப்பட்ட வெள்ளைத்தம்பி ரஹீம் என்பவரும் மிக அண்மையில் நாட்டை விட்டு தப்பிச் சென்று விட்டதாக கூறப்படுகின்றது. அதேபோன்று ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சூத்திரதாரிகளுள் ஒருவர் என்று நம்பப்படுகின்ற முகமது இம்தியாஸ் என்பவரும் இஸ்மாயில் இசாக்குடன் இணைந்து கட்டுநாயக்கா வழியாக வெளிநாடொன்றுக்கு தப்பிச் சென்றுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அது மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டளவில் இஸ்மாயில் இசாக் யாழ்ப்பாணம் வழியாக படகொன்றில் இந்தியா சென்று அங்கு சுமார் ஒரு வருட காலம் தமிழ்நாட்டில் உள்ள ஒரு அடிப்படைவாத மௌலவியுடன் இணைந்து செயற்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாவது விடயம், அசாத் மௌலானா என்பவர் ட்ரிப்போலி பிளட்டூனின் ஒரு முக்கியமான செயற்பாட்டாளர் மாத்திரமல்ல, ட்ரிப்போலி பிளட்டூன் சார்பாக டிஎம்பிபி என்ற அமைப்பை இயக்கியவரும் அவர்தான் என்று இந்த நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் பார்த்திருந்தோம். அசாத் மௌலானா இலங்கையில் இருந்து தப்பிச் சென்று தற்பொழுது ஐரோப்பிய நாடொன்றில் அகதி தஞ்சம் அடைந்து வாழ்ந்து வருகின்றார். ட்ரிப்போலி பிளட்டூனின் செயற்பாடுகள் பற்றிய சில தகவல்களை அசத் மௌலானா கசியவிட்டார் என்கின்ற சந்தேகத்தின் பெயரில் அவரை படுகொலை செய்வதற்கு ஸ்ரீலங்கா இராணுவ புலனாய்வு பிரிவு திட்டம் தீட்டியது பற்றி அசத் மௌலானா எமது ஊடகவியலாளர்களிடம் தெரிவித்திருந்தார். அவர் வழங்கிய அந்த வாக்குமூலத்தின் ஒலிப்பதிவை இப்பொழுது உங்களுக்கு தருகின்றேன்.
எப்படின்னா சிஐடிக்கு அவரை பத்தி தகவல் கொடுத்தா ரெண்டு தகவல் தெரிஞ்ச ஒரு ஆள் நான் மட்டும்தான். நம்பர் டூ என்னன்னு சொன்னால் அந்த டைம்ல சிஐடி எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணினார். பிள்ளையான பிரசாந்தன் என்ன ஏன் என்னைட்ட ஒரு என்கொயரி கூட பண்ணலன்னு டவுட் வந்து அவங்களுக்கு. ஓ என்ன என்னடா சிஐடி கொஞ்சம் பேர் லிங்க்ல இருந்து வந்துடுறேன். நான் நான் சொல்லல இந்த தகவல் உண்மை நான் சொல்லல. நான் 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 உங்களுக்கு லிங்க்ல இருந்தேன், சில விஷயங்கள் ஹெல்ப் பண்ணேன். அவங்களுக்கு அப்புறம் பிள்ளையாருக்கு டவுட் வந்து சொன்னால் எல்லாத்தையும் விட அப்ப இது அப்ப அவர் நான் என்ன காப்பாத்துறதுக்கு சிஐடிக்கு நான் நான் ஆர்மி சம்பந்தப்பட்ட தகவலை கொடுத்தா அது கூட கேஸ் ஸ்ட்ராங் சொல்லி. நம்பர் ஒன். நம்பர் டூ என்ன நடந்துச்சுன்னா இந்த இவங்க ஹரின் பெர்னாண்டோவும் எம்பி ஹரின் பெர்னாண்டோவும் அடுத்து வந்துட்டு நளின் பண்டாரன் அடுத்து வந்துட்டு இந்த இவர் காமினி ஸ்ரீ காமினி ஒரு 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 ஃபாதர் வந்துகிட்டு திருட மாதிரி சுரேஷ் சாயை சம்பந்தப்பட்டு ஸ்டேட்மெண்ட் விட்டாங்க இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்புல. அவர் வந்துகிட்டு அது எப்ப செஞ்சாங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட போன மாசம் போன வருஷம் ரெண்டாயிரத்தி போன மாசம் ஏழாம் மாசம் எட்டாம் மாசம் தான் சொன்னாங்க. அதுக்கு பிறகு என்ன சுரேஷ் அதை விட்டு கேட்டார், இது எப்படி அவங்களுக்கு தெரிய வந்தேன்னு சொல்லி. இவங்க என்னது அப்ப இவங்க டவுட் பண்ணாங்க அப்படின்னா, அந்த தகவலை நான் தான் அவங்களுக்கு கொடுத்திப்பேன்னு சொல்லி, யாருக்கு சிறில் காமினிக்கும் பெர்னாண்டோவுக்கும் நான் தான் கொடுத்திருக்கேன் அவங்க டவுட் பண்ணாங்க. அதால அவங்க என்ன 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 சந்தேகப்பட்டு என்ன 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 அப்ப எனக்கு இன்ஃபர்மேஷன் கிடைச்ச அவங்க என்ன மட்டக்களப்பு கிடைச்சது கொல்ல போறாங்கன்னு சொல்லி, இல்ல ஆக்சிடென்ட் பட்டு இல்லாட்டி சுட அது அப்புறம் நான் நாட்டை விட்டு வெளியேற முடிவு எடுத்துறாங்க. அப்ப இந்த இந்த ரெண்டு இன்சிடென்ட் தான்.
அதிர்ச்சிகரமான இன்னும் பல உண்மைகளுடன் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம்.